இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to A I to K L calculations. இப்போ நம்ம என்ன guessing பார்க்க போகிறோன்னா, சனிக்கிழமை காருண்யா அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட் வீக் அதனுடைய ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா அறுநூற்றி தொண்ணூறு முந்நூற்றி அறுபத்தி நாலு, சரிங்களா? ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி நாற்பத்தி ஒன்று. ஸோ பதினாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அடித்த ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி நாலு ஜீரோ எண்பத்தி ஒன்பது. அதுக்கு முன்னாடி விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? ஏன் நம்ம சொல்கிறோம், நம்ம ரெகுலராக ஒரு நல்ல ஒரு guessing கொடுத்துட்ருக்கோம், நல்ல ஒரு வின்னிங் வந்துட்டுருக்கு. எல்லோரும் இதை யூஸ்ஃபுல்லாக ஆகிக்கோங்க, பயன்படுத்திக்கோங்க. ஸோ அதேமாதிரி வீடியோ வந்து எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம யூடியூப் சேனலில் வந்து வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், எங்கேயும் ஸ்கிப் பண்ணாதீங்க, சரிங்களா? நம்ம இப்போ இந்த ஜீரோ எண்பத்தொம்போதுக்கு எந்த மாதிரி guessing கொடுத்தோன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஜீரோ எண்பத்தி ஒன்பதுக்கு, சரிங்களா, நம்ம ஏ போர்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த எட்நூற்றி தொண்ணூறு அப்படியே வரிசை கொடுத்துருக்கோம் நம்ம சிங்கிள் போர்டில், சரிங்களா? பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அதில் ஒன்பதாம் நம்பர் இம்பார்ட்டன்ட் சொல்லியிருக்கோம். அதேமாதிரி சி போர்ட்லேயும் எட்டாம் நம்பர் இம்பார்ட்டன்ட் சொல்லியிருப்போம் நம்ம. ஸோ அந்த ஒன்பதாம் நம்பர், எட்டாம் நம்பர், இந்த சி போர்டில் கொடுத்த ஜீரோ எல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு நல்ல ஒரு வின்னிங், சிங்கிள் போர்டில் ஒரு நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு, சரிங்களா? ஏன்னா நம்ம இங்கே ஒன்பதாம் நம்பர் கொடுத்துருக்கோம் நம்ம, சரிங்களா? சி போர்டில் இங்கேயும் ஒன்பதாம் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இங்கே எட்டாம் நம்பர் இருக்குது, ஜீரோ இருக்குது. அந்த பேர் பார்த்தீங்கன்னா தெரியும். சிங்கிள் போர்ட் ப்ளே பண்ணியிருந்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம மெசேஜ் நம்பர் வந்ததுக்கப்புறம் ஒரு நல்ல ஒரு guessing எடுத்து கொடுத்துருந்தோம், சரிங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம இங்கே பார்க்கலாம். ஆல் போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா எட்டாம் நம்பர் நமக்கு பாஸ் பண்ணி கொடுத்துருக்கு. எட்டாம் நம்பர் சொல்லியிருந்தோம், ரெண்டு நம்பர் தான் சொல்லியிருந்தோம். ஆறு எய்ம் பண்ணோம், ஒன்பது வந்துருச்சு. ஜீரோ எண்பத்தி ஆறு கொடுத்துருந்தேன்னு நினைக்கிறேன் நான் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம். அதை பார்த்தீங்கன்னா ஜீரோ எண்பத்தி ஒன்பதுன்னு வந்துருச்சு. ஸோ ஆறுக்கு ஒன்பது தான் இதாக இருக்குது, மற்றபடி ஒன்றும் இல்லை. இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கே ஒரு நல்ல ஒரு வின்னிங் இருக்கும். எட்டு எட்டு ஒன்பதுன்னு கொடுத்துருந்தோம், சரிங்களா? இங்கே ஒரு பிசி வின் பண்ணியிருப்போம் நம்ம, ஒரு பிசி வின் ஆகிருக்கும். இதே நம்பர் தான் நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுத்துருந்தோம். ஜீரோ எண்பத்தி ஆறுன்னு மேட்ச் பண்ணியிருந்தோம் நம்ம. ஜீரோ நாற்பத்தாறுக்கு பதிலாக ஜீரோ எண்பத்தாறு தான் கணக்கு வந்ததுன்னு எடுத்து கொடுத்துருந்தோம். ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் நமக்கு இன்றைக்கி திருடி போயிடுச்சு, சரிங்களா?
ஸோ போர்டு வச்சு வின் பண்ண எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிறது என்னென்னா, நம்ம சிங்கிள் போர்டில் இன்றைக்கி நம்ம ஏபிசி வந்து ஃபுல் மாஸ் வின்னிங் வந்திருக்கு. சரிங்களா? நேராக பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், எட்நூற்றி தொண்ணூறு. அதை நீங்கள் திருப்பி போட்டிங்கன்னா ஜீரோ எண்பத்தி ஒன்பதுன்னு வரும். ஸோ ஏபிசி வந்து மாஸ் வின் பண்ணியிருக்கோம் நம்ம அந்த இடத்துல. சரிங்களா? நான் வின்னிங் வீடியோ போர்டில் கொஞ்சம் வெளியே இருந்தேன். சரிங்களா? மாஸ் வின்னிங் வந்திருக்கு சிங்கிள் போர்டில். அது மட்டும் இல்லாமல் நமக்கு இங்கே த்ரீடிலையும் நம்ம எண்பத்தி ஒம்பது பிசி பாஸ் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இங்கேயும் பார்த்தீங்கன்னா நம்ம ஆல் போர்ட்லேயும் பாஸ் பண்ணியிருக்கோம். சரிங்களா? ஒரு நல்ல ஒரு வின்னிங் தான். ஸோ போர்டு வச்சு வின் பண்ண எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிறது, என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரெகுலராக வின்னிங் கொடுக்குறோம், அது கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அதேமாதிரி நம்ம ரெண்டு வாட்ஸ்அப் சேனல் வந்து யூஸ் பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ரெண்டு நாற்பதுக்கு ஒரு ஒரு சேனலை யூஸ் பண்ணுறோம். ஒரு குரூப் வாட்ஸ்அப் குரூப் யூஸ் பண்ணுறோம். அந்த குரூப்பில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு அஞ்சு அஞ்சு செட் எடுத்து கொடுக்குறோம். guessing மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எம்சி guessing அஞ்சே அஞ்சு நம்பர் தான் எடுத்து கொடுப்போம். சரிங்களா? டெய்லியும் அதை வந்து ரெகுலராக சூப்பராக பாஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கு. இந்த ரெண்டு நாளை தவிர நம்ம வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எண்பத்தஞ்சுக்கு ஐம்பத்தெட்டு கொடுத்துருந்தோம். ஸோ அடுத்த நாள் ஐநூற்றி எண்பத்தஞ்சு நானூற்றி எண்பத்தஞ்சு அடிச்சது. அப்புறம் நேற்று அடித்த நம்ம ரிசல்ட் இது ரெண்டு மட்டும் தான் மிஸ் ஆகிருக்கு நமக்கு. சரிங்களா? நானூற்றி எண்பத்தஞ்சு. ஸோ இதுக்கு மட்டும் தான் நமக்கு மிஸ் ஆகிருக்கும். ரெண்டு நாள் மிஸ் ஆகிருக்கும். இன்றைக்கி ஒரு மாஸ் வின்னிங் கொடுத்துருப்போம் நம்ம அதில். சரிங்களா? நிறைய பேர் வந்து திருடி வின் பண்ணியிருக்காங்க. ஸோ சேனலில் கொஞ்சம் கொடுக்க முடியாமல் போயிடுச்சு. ஒரு ரெண்டு ஐம்பதுக்கு வாட்ஸ்அப் சேனல் நம்ம எப்பயும் கொடுப்போம். ஸோ கொஞ்சம் டைம் இல்லாமல் போயிடுது. இப்போது ஏதாவது ஒன்றுக்கு தான் கொஞ்சம் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ இனிமேல் வந்து ரெகுலராக அதுவும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணி உங்களுக்கு நான் எடுத்து கொடுக்குறேன் நான். சரிங்களா? இப்போ எல்லாம் கொஞ்சம் நம்பர் கொஞ்சம் குறைக்கிறது இப்போ ஓரளவுக்கு நம்ம ஃபார்முலா பிடிச்சி கரெக்டாக போயிட்டுருக்கோம். ஏன்னா டெய்லி வின்னிங் வந்துட்டுருக்கு. நம்ம ஹேட்ரிக் வின் இது வரைக்கும் மூணு த்ரீ டி ஹேட்ரிக் வின் வாங்கியிருக்கோம் நம்ம. சரிங்களா? மூணு ட்ரிப்பு வந்து தொடர்ந்து ஏபிசி வின் பண்ணியிருக்கோம். இன்றைக்கோட ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் நமக்கு போயிருக்கு. சரிங்களா? ஸோ அதனால் வந்து நம்ம நம்பர்ஸ் வந்து ரொம்ப குறைச்சிட்டோம். சரிங்களா? மொதல் மாதிரி இல்லாமல் சிம்பிளாக குறைச்சிருக்கோம். சரிங்களா? உங்கள் கணக்கில் வரது நீங்கள் ஈஸியாக எடுத்து மேட்ச் பண்ணுறதுக்காக உங்களுக்கும் ஒரு ஒரு யூஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? ஒரு நாலு நம்பர்னால் கூட கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிங்க. ஒரு மூணு நம்பர் அப்படின்ற மாதிரி கொண்டு வந்திருக்கும். சரிங்களா? சி போர்டு மட்டும் கொஞ்சம் நாலு நம்பர் போயிட்டுருக்கு. கொஞ்சம் அதுவும் மாற்றிட்டீங்கன்னா கொஞ்சம் கன்ஃபார்ம் பண்ணிடுறேன். ஏன்னா சிங்கிள் போர்டு இன்னும் போர்டு வந்து நான் இன்னும் எடுக்காமல் இருக்குது. சரிங்களா? ஸோ நான் எந்த மாதிரி guessing எடுக்கிறேன் அப்படின்றத நான் உங்களுக்கு காமிக்கிறேன் நான். சரிங்க? நீங்கள் வந்து சொல்கிறீங்க எனக்கு வந்து ஒரு அறுபது எழுபது நம்பர் வந்து அந்த பத்து நிமிஷத்தில் நான் எடுப்பேன் நான். சரிங்களா? ஜஸ்ட் டென் மினிட்ஸில் அறுபது டு எழுபது நம்பர் எனக்கு வரும். அதான் நான் அஞ்சு நம்பர் நான் உங்களுக்கு எடுத்து கொடுக்குறேன். அஞ்சு நம்பர் டு பத்து நம்பர் நான் எடுத்து கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா அது எவ்வளோ கஷ்டன்றது தெரியும். சரிங்களா? சும்மா பாருங்கள், ஒரு பேஜ் உங்களுக்கு நான் கொடுக்குறேன் நான். இது வந்து நம்ம guessing எடுத்தது. சரிங்களா? guessing எடுத்தது என்றைக்கு எடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா இந்த நானூற்றி எண்பத்தஞ்சு அப்படின்ற அன்றைக்கி நான் அந்த வந்து guessing எடுத்தது. ஸோ இதில் எனக்கு எவ்வளோ நம்பர்ஸ் இருக்குதுன்னு மட்டும் நீங்கள் பாருங்கள். சரிங்களா? சிம்பிளாக சொல்கிறேன். நம்ம சிங்கிள் போர்டுக்கு எவ்வளோ நேரம் ஒர்க் பண்ணுறேன், இதை தான் அந்த பத்து நிமிஷம் மிஷின் நம்பர் இருந்தப்போ நான் ஒர்க் பண்ணுறேன், அவ்வளோ வேகம் ஒர்க் பண்ணுறேன்.
வீடியோ எடுக்கிறதுக்கும் இவ்வளோ தான் இது பண்ணுறேன். நான் சும்மா ஒரு நம்பர் ரெண்டு நம்பர் எழுதி ஏதோ ஃப்ளூக்கில் சொல்ல கிடையாது நான், சரிங்களா? ஸோ இவ்வளவும் அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறோம் நம்ம, சரிங்களா? அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் நம்ம எடுக்கிறோம். நம்ம நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ நம்பர்ஸ் இருக்குது, சிங்கிள் போர்டுக்கு என்ன பண்ணுறோம், ஏது பண்ணுறோம், மிஷின் நம்பர் வந்தப்பறம் என்ன பண்ணுறோம், சரிங்களா? எவ்வளோ இது எழுதியிருக்கணும் மட்டும் நீங்கள் பாருங்கள். குறைஞ்சது நம்ம ஒரு ஐம்பது நம்பருக்கு மேலே நம்ம எழுதியிருப்போம், சரிங்களா? இதில் உங்களுக்கு நான் அஞ்சு நம்பர் நான் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து கொடுக்குறேன். சிங்கிள் போர்டு தனியாக கூட நான் இங்கே போட்டு எடுத்திருக்கேன் பாருங்கள். ஸோ அந்தளவுக்கு நம்ம கஷ்டப்பட்டு தான் நாம் வந்து நம்ம இது பண்ணுறோம் நம்ம, சரிங்களா? சும்மா வந்து நான் அஞ்சு அடிச்சிருக்கேன், ஆறு அடிக்கும், ஜீரோ அடிக்கும் அப்படிலாம் கிடையாது. அவ்வளோ ஒர்க் பண்ணுறோம் நம்ம. ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் ஒர்க் பண்ணி தான் எடுத்து கொடுக்குறோம். மிஷின் நம்பர் வரப்போ அவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்து கொடுக்குறோம் நம்ம, சரிங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் சாதாரணமாக வந்து எல்லாமே வந்து கமெண்ட் பண்ணிடுறீங்க, சொல்லிடுறீங்க. ஏன்னா கஷ்டப்பட்டு தான் நாங்கள் எடுத்து கொடுக்குறோம், சரிங்களா? வர நம்பரை கஷ்டப்பட்டு அதை உங்களுக்கு ஃபில்ட்ரு பண்ணுறதுக்கு ஒரு பெரிய விஷயம். அதில் டெய்லி ஒரு வின்னிங் கொடுக்குறது ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய விஷயம். ஸோ சேனல் பார்க்குற அந்த எட்டாயிரம் பேர்த்துக்குமே அது தெரியும், சரிங்களா? நம்ம சேனல் வந்து இன்றைக்கி டாப்பில் வந்து இதாகிட்டு இருக்கு அப்படின்னா ஸோ நீங்கள் கொடுக்குற ஆதரவு தான். ஆனால் நம்ம அவ்வளோ கஷ்டப்படுறோம். நம்ம ஜஸ்ட் ஒரு ரெண்டு நம்பர் கொடுங்க, மூணு நம்பர் கொடுங்க, சிங்கிள் ஷாட் கொடுங்க அப்படின்றீங்க. அறுபது எழுபது நம்பர் இல்லைனாலும் ஒரு நம்பர் நான் மேப் பண்ணுறது எவ்வளோ பெரிய விஷயமா இருக்கும். எடுத்து கொடுக்குறோம் நம்ம, கொடுக்காமலாம் இல்லை. அது சொல்லப்போனால் ஆயிரம் செட்டு இருக்குது, சரிங்களா? ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ஏபிசி அப்படின்ற அந்த ஒரு மூணு நம்பர் பார்த்திங்கன்னா ஆயிரம் பேர் கொண்டது, ஆயிரம் செட்டு வரும். அதில் ஒரு பேர் நம்ம எடுத்தால் அதில் ரெண்டு போர்ட் பாஸ் ஆனால் நம்ம எந்த அளவுக்கு வந்து நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணி உங்களுக்கு எடுத்து கொடுக்குறோன்னு தெரியும். ஸோ அது கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். என் சேனல் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இப்போ நாளைக்கு உண்டான guessing பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். சிங்கிள் போர்ட் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் மூணு நம்பர் தான் போகிறேன், ஏழு நாலு ஜீரோ. பி போர்டில் போகிறேன் ரெண்டு ஜீரோ ஒன்று. என்ன ஒரு ஒன்பதாம் நம்பர், ரெண்டு இதுக்குமே சேர்த்து ஒரு சப்போர்ட் ஒரு ஒன்பதாம் நம்பர் கொடுக்குறேன் நான், சரிங்களா? பார்த்துக்கோங்க, சப்போர்ட்டு கொடுக்குறேன் நான். ஏன்னா நாலு நம்பரில் நான் மூணு நம்பர் குறைச்சேன், ஒன்பதாம் நம்பர் மட்டும் விட்டுட்டு. அதேமாதிரி சி போர்டில் என்னென்ன மாதிரி போர்டு அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சார்ட்டில் நமக்கு ஸோ ரெண்டு நாலு ஏழு ஒன்று எட்டு, சரிங்களா? அதுலேயும் பார்த்தீங்கன்னா நான் இப்போ ஒரு நாலு நம்பர் கொடுக்குறேன், நாலுலேருந்து ஒரு மூணு நம்பர் கொடுக்க முயற்சி பண்ணுறேன் நான், சரிங்களா? ஸோ பார்த்தீங்க அப்படின்னா சி போர்டில் நான் ஃபைனல் பண்ணது பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒன்று நாலு ஆறு இதுதான் கொடுத்துருக்கேன் நான், சரிங்களா? ஸோ என்ன என்னுடைய கணக்குப்படி பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மூணு நம்பருக்கான வாய்ப்பு கொஞ்சம் அதிகம், சரிங்களா? நாலு நம்பர் கொடுத்துருக்கேன், ஒரு மூணு நம்பர் நான் மார்க் பண்ணியிருக்கேன். ஒருவேளை நம்ம ஷார்ட்கட் பார்த்துட்டு அந்த மாதிரி அமைதுன்னு பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல ஒரு வின்னிங் கொடுக்குறோம், சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ ஏபிபிசிஎஸ்சி பார்த்துலாம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஏபிபிசிஎஸ்சி பார்த்தீங்க அப்படின்னா எழுபத்தி எட்டு, சரிங்களா? ஏழு எட்டு, சரிங்களா? ஏழு எழுபத்தெட்டு இருபத்தி ஒன்று, சரிங்களா? அந்த மாதிரி தான் கொடுத்துருக்கோம். பன்னெண்டுன்னு வந்திருக்கு, பன்னெண்டுன்னு வந்திருக்கு, நான் இருபத்தொன்று கொடுத்துருக்கேன். அதேமாதிரி ஜீரோ ஒன்று, சரிங்களா? ஜீரோ ஒன்று நாற்பத்தி எட்டு. ஸோ நாலு டபுள்ஸ் வந்திருக்கு, ரெண்டுமே டபுள்ஸ் வந்திருக்கு. இருந்தாலும் நாற்பத்தி நாலு போயிருக்கேன், எண்பத்தி ஆறு போயிருக்கேன். அதேமாதிரி நாலு ஏழு எல்லா போர்ட்லையும் இருக்கும், ஏ போர்ட்லேயும் இருக்கும், சி போர்ட்லேயும் இருக்கும். அதனால் நாற்பத்தி ஏழு கொடுத்துருக்கேன், எழுபத்தாறு கொடுத்துருக்கேன். உங்களால் முடிஞ்சால், சரிங்களா? பாருங்கள், அஞ்சு செட்டில் கூட நான் இப்போ நாலு செட்டுக்கு வந்துட்டேன். நான் எந்த அளவுக்கு உங்களுக்கு குறைச்சி கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நான் குறைச்சிட்டு போயிட்டுருக்கேன் நான் நம்பர்ஸ், சரிங்களா? லிமிட்டட் நம்பர்ஸ் கொடுக்குறேன். இது நம்ம கிளிக் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம அடுத்த ஸ்டெப்பே போகிறது பார்த்திங்கன்னா டேரெக்டாக வந்து ஒரு சிங்க யாரால கொடுக்க முடியுமா சொல்லுங்க பாருங்கள். சிங்கிள் ஷாட் கொடுத்து அதை அடிக்குமா?
யோசிச்சு பாருங்கள், இவ்வளோ நாள் நீங்கள் கேஎல் ப்ளே பண்ணுவீங்க, நிறைய கெஸ்ஸஸ் பார்த்துருப்பீங்க. சிங்கிள் ஷாட்டுன்றது வந்து என்றைக்குமே வந்து அது ஒரு லக்கில் அமையிறது தான், சரிங்களா? நம்ம ஒரு அஞ்சு நம்பருன்றது ஒரு பெரிய விஷயம். அஞ்சு நம்பர் எடுத்து கொடுத்தா அதில் ஒரு நம்பர் வருது. ஏன்னா நீங்கள் சாதாரண ப்ளே பண்ணால் ஒரு பத்து நம்பராக அது மினிமம் ப்ளே பண்ணிடுவீங்க. அதுக்காக சொல்கிறேன் நான். ஸோ கஷ்டமான விஷயத்தை நாங்கள் உங்களுக்கு எடுத்து கொடுக்குறோம். கொஞ்சம் முடிஞ்ச மட்டும் எந்த அளவுக்கு உங்களோட கன்வீனியன்ட் தகுந்த மாதிரி நம்பர் குறைச்சிக்கிட்டே வரோம், கொஞ்சம் பயன்படுத்திக்கோங்க, சரிங்களா? ஸோ மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் இதில் நம்ம என்ன கன்ஃபார்ம் பண்ணி இதில் என்ன ஷார்ட் பண்ணி கொடுக்குறோம், ஸோ அதையும் யூஸ் பண்ணிக்கோங்க எல்லாம். ஸோ ஆல்போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா நான் போகிற நம்பர் பார்த்தீங்கன்னா ஸோ உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு ஜீரோ போகிறேன், சரிங்களா? ஜீரோ ரெண்டு அப்படின்ற நம்பர் போகிறேன் நான். ஏன்னா ஜீரோவும் எல்லா போர்ட்லேயும் இருக்குது, ரெண்டும் எல்லா போர்ட்லேயும் இருக்குது, புரியுதுங்களா? அங்கே இருக்கிற நம்பரே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நல்லா தெரியும். ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஏழாம் நம்பர் இருக்கும், நாலாம் நம்பர் இருக்கும், ஜீரோ இருக்கும், ரெண்டு இருக்கும், சரிங்களா? இந்த நம்பர் தான் அதிகமாக எல்லா போர்ட்லேயுமே அமைஞ்சிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதில் வந்து நான் ஜீரோ ரெண்டுக்கு போகிறேன் நான், சரிங்களா? ஏழுனால நான் அங்கே நாலு ஏழு இங்கே மேட்ச் பண்ணியிருக்கேன். நான் எல்லாம் மேட்ச் பண்ணி தான் கொடுத்துருக்கேன் நான். இருந்தாலும் திரும்ப சொல்லிக்கிறேன், பார்த்துக்கோங்க, உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். நம்ம கிடை இந்த கிடைச்சது நாலு நம்பர் தான். இந்த நாலு நம்பரில் நம்ம ஆல் போர்டில் ரெண்டு நம்பர் கொடுத்துட்டு ஏபிபிசிஎஸ்சிலையும் கொஞ்சம் மேட்ச் பண்ணியிருக்கோம். ஸோ உங்கள் கண்ணு உங்கள் கருத்துக்கு எப்படி வருதோ, உங்கள் guessing எப்படி வருதோ அப்படி மேட்ச் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஏபிசி த்ரீ டி நம்பர்ஸ் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி திரும்ப சொல்லிக்கிறேன், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஷேர்னா வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப் எல்லாத்துலையும் ஷேர் பண்ணி விடுங்க. எல்லாத்துக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். நம்ம யூடியூப் சேனல் வந்து ஃபுல்லாக வந்து பாருங்கள் நம்ம, சரிங்களா? எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் நம்ம என்ன சொல்கிறோன்றதை தெளிவாக புரிஞ்சுட்டு பாருங்கள். ஸோ டெய்லி ஒரு நல்ல ஒரு guessing, நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துட்ருக்கோம், பயன்படுத்திக்கோங்க. ஏபிசியில் நான் ஃபஸ்ட்டு போகிற நம்பர் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி ஒன்று, சரிங்களா? ஏற்கனவே ஒன்று ஒன்று நான் வந்து பெண்டிங்கில் போயிட்டுருக்குன்னு நான் சொல்லிகிட்டு இருக்கேன் நான், சரிங்களா? நான் நம்பர் குறைச்சதுனால அதை சொல்லலை. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம ஒன்று ஒன்று கொடுத்துருப்போம், சரிங்களா? ஒன்று ஒன்று கொடுத்துருப்போம். ஆல் போர்டில் ஒன்று ஒன்றுன்ட்டு கொடுத்துருப்போம், இங்கே கொடுத்துருக்கோம். இருந்தாலும் நான் இங்கே வந்து எனக்கு த்ரீடிலே அமையுது, சரிங்களா? அதனால் அப்படியே விட்டுட்டேன் நான், பார்த்துக்கோங்க, சரிங்களா? பிசிக்கும் வரலாம். அதேமாரி ஜீரோ தொண்ணூற்றி ஒன்று, சரிங்களா? ஜீரோ தொண்ணூற்றி ஒன்று, நூற்றி இருபத்தொன்று, ஜீரோ தொண்ணூற்றி ஒன்று. இதை தான் வந்து நம்ம ஜீரோ ஒன்று மேலே மேட்ச் பண்ணியிருப்போம். நூற்றி ஒன்பதும் ஒரு செட்டு வருது, அதை தான் கொடுத்துருக்கேன் நான், சரிங்களா? இன்னொரு நம்பர்னு எதிர்பார்க்காதீங்க. அதை பாக்ஸுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஆறு நம்பராக போயிடும், சரிங்களா? உங்கள் கன்வீனியண்ட்டாக இருந்தால் நீங்கள் பாக்ஸும் பயன்படுத்திக்கலாம். அதேமாதிரி நானூற்றி எண்பத்தி நாலு, சரிங்களா? நாலு நாலு பேர், அது கூட எட்டாம் நம்பர், ரெண்டாம் நம்பர், ஜீரோ இந்த மாதிரி தான் வரும் எப்பயுமே, சரிங்களா? அந்த நம்பர் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ரம்மி நம்பர் வருது, ஏழு எட்டு ஒன்பது. இந்த எட்டு ஒன்பது இன்றைக்கி தாங்க அடித்தது, சரிங்களா? மீண்டும் நாளைக்கும் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு நம்பர் ஒரு த்ரீடியில் அமைஞ்சிருக்கு. ஸோ அப்படியே கொடுக்கலாம். எண்பத்தஞ்சு அப்படி தானே மூணு நாள் அடிச்சுட்டு இருந்தாங்க. ஸோ அப்படி வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் அதையும் ஒரு கண் உங்கள் அதையும் ஒரு கண்ணு வச்சுக்கோங்க. அட்லீஸ்ட் எயிட்டி நைனுக்காவது யூஸ் பண்ணுங்கள். எயிட்டி நைன் இல்லை நைன்ட்டி எயிட் அப்படி திருப்பி போட்டு ப்ளே பண்ண பாருங்கள். அதேமாதிரி இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இரநூத்தி பத்து, சரிங்களா?
இரநூத்தி பத்து நூற்றி ரெண்டு அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இங்கே வந்திருக்கும் உங்களுக்கு ஜீரோ இருபத்தொன்னுன்னு கூட வச்சுக்கலாம். அதேமாதிரி எழுநூற்றி அறுபத்தஞ்சு ஆறுநூற்றி எழுபத்தஞ்சுங்க. ஒரு சில நம்பருக்கு மட்டும்தான் நான் எழுதுறேன் நான், சரிங்களா? அந்த மாதிரி தான் கொஞ்சம் தான் ஆல்ட்ரு பண்ணி எழுதுறேன். அதேமாதிரி எட்நூற்றி பதினாறு ஜீரோ எழுபத்தி ரெண்டு ஏழ்நூற்றி நாலு, சரிங்களா? ஒரு டபுள்ஸ் கிடச்சிருக்கு ஒன்று ஏழு ஏழுன்னு, இன்னொரு நம்பர் கிடச்சி ஒன்று எட்டு எட்டுன்னு கிடச்சிருக்கு. ஸோ இதில் வந்து நம்ம மிஸ்ஸிங் நம்பர் வந்தப்பறம் அதை நம்ம பார்த்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். அந்த மாதிரியான டபுள்ஸ் ஒரு ஆசிலேஷனில் உங்களுக்கு டவுட்டாக இருக்கிறத அங்கே யூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இந்த மாதிரி தான் த்ரீ அமைஞ்சிருக்கு. ஒரு ஏழு எட்டு த்ரீ கொடுத்துருக்கேன். ஸோ எல்லாமே ரொம்ப நம்பர் பூரா லிமிட்டாக பண்ணியிருக்கேன். ஸோ உங்கள் கணக்கில் ஏதோ ஒரு இதை எடுத்து மேட்ச் பண்ணி கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு வின்னிங் வரும், நீங்கள் பயன்படுத்திக்காங்க. ஒரு ஷார்ட்கட் ஒன்று பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். எப்பவுமே நம்ம ஷார்ட்கட் பார்ப்போம். ஸோ அதனால் திரும்ப அந்த ஷார்ட்கட் நான் இங்கே பார்க்குறேன் நான். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த நம்பருக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இதை இப்படி எழுதலாம். எப்படின்னா ஒன்பது எட்டு எட்டுன்னு நம்ம வச்சுக்கலாம், சரிங்களா? ஒன்பதை வச்சுக்கிட்டு ஒன்பதாம் நம்பர் வேறு நம்பர் எட்டு எட்டுன்னு வச்சுக்கலாம். அதே இல்லை அப்படி இல்லை அப்படின்னா இன்னொரு பேர் இப்படி எழுதலாம், சரிங்களா? ரெண்டு பேர் எழுதுறேன், நான் கொஞ்சம் பிரித்து தான் எழுதுறேன், வேறு ஒன்றும் இல்லை. இப்படி எழுதலாம். ஜீரோ ஜீரோ விட ஒன்பது ஒன்பது அந்த மாதிரி போகலாம் நம்ம. ஸோ இந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ இது கூட நம்ம இந்த நம்பர் மேட்ச் பண்ணணும். ஸோ இந்த நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எட்டாம் நம்பர்னே வச்சுக்குவோம். எட்டுனா அதுக்கு பவர் மூணு, சரியா? ஆறு நாலுன்னு வச்சுக்கலாம். இது ஒன்பதோட பவருங்க, சரிங்களா? எப்பயுமே ஒன்பது நாலு ஆறுன்னு வந்தால் கண்டிப்பாக அது கூட வந்து ஒரு ஒன்றாம் நம்பரோ ஆறாம் நம்பரோ வரணும், சரிங்களா? இங்கே பார்த்தீங்க அப்படின்னா அதேமாரி நாலாம் நம்பரோ அல்லது ஒன்றாம் நம்பரோ வரணும். ஸோ இந்த ஒரு பேர் நமக்கு இங்கே வருது. அதேமாதிரி எட்டு மூணு அப்படின்னா கண்டிப்பாக வந்து நமக்கு ஸோ ஒரு ரெண்டாம் நம்பர் வரலாம், சரிங்களா? இல்லைன்னா இதனுடைய பவர் வரலாம், அஞ்சாம் நம்பர் வரலாம். ஸோ இந்த மாதிரி தான் அமையுதுங்க. இல்லை ஒரு ஏழாம் நம்பர் கூட போயிடலாம், நம்ம ஏழு கூட போயிடலாம், சரிங்களா? ஸோ எழுநூற்றி நாற்பத்தொன்று இரநூத்தி பதினாறு அப்படின்ற ஒரு நம்பர் நமக்கு இங்கே கிடைக்கிது. அதேமாதிரி இதுக்கு அடுத்த நாள் அடித்த ரிசல்ட் பார்த்தீங்க அப்படின்னா, சரிங்களா, அதை வச்சு நம்ம மேட்ச் பண்ணிக்கலாம். ஸோ அதை வச்சு நான் இங்கே மேட்ச் பண்ணி கொடுக்குறேன் நான் உங்களுக்கு. இந்த ரெண்டு நம்பர் வருது, அதை வச்சு நம்ம மேட்ச் பண்ணும்போது கொஞ்சம் எனக்கு ஸ்பேஸ் கொஞ்சம் கம்மி, நம்பர் கம்மியாக இருக்கணும், உங்கள் ஸ்பேஸ் கொஞ்சம் நல்லா இருக்குது, பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அடுத்த நாள் அடித்தது பார்த்தீங்கன்னா ஆறுநூற்றி எட்டுன்னு அடிச்சிருக்கோம், சரிங்களா? ஆறுநூற்றி எட்டுன்னு அடிச்சிருக்கோம். ஸோ அதை நான் எழுதுறேன் நான் ஆறுநூற்றி எட்டு அடிச்சிருக்கோம். அதே போல் இந்த நம்பரையும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தொள்ளாயிரத்தி எட்டு, ரைட்டுங்களா? ஜீரோ எண்பத்தொம்போது தொள்ளாயிரத்தி எட்டுன்னு போட்டுக்கலாம். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். ஸோ ஆறு ஒன்பது வந்தால் அது கூட கண்டிப்பாக வந்து ஒரு நாலாம் நம்பர் அல்லது ஒரு ஒன்றாம் நம்பர் வரும்னு நான் சொல்லியிருக்கேன், சரிங்களா? அதேமாதிரி இந்த ஜீரோ எட்டு அப்படியே காமனாக இருந்தால் நானூற்றி எட்டு அப்படின்னு வரலாம், இல்லை அப்படின்னா நூற்றி ரெண்டு அந்த மாதிரி வரலாம், சரிங்களா? ஸோ இந்த தான் நாலு நம்பர் நமக்கு வந்திருக்கு. உங்களுக்கு நான் திரும்ப அந்த நாலு நம்பர் எடுத்து நான் கீழே கூட எழுதுறேன் நான். ஸோ தெளிவாக பார்த்துக்கோங்க. இதுதான் நமக்கு ஷார்ட்கட்டில் வரக்கூடிய நம்பர்ஸ், சரிங்களா? உங்கள் கணக்கில் வந்து மேட்ச் ஆனிச்சு அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ நான் ஷார்ட்கட்டில் வரக்கூடிய நம்பர்ஸ் நான் இங்கே எழுதுறேன் நான், பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா நானூற்றி எட்டுன்னு ஒரு நம்பர் வந்திருந்தது.
நூற்றி ரெண்டுன்னு வந்து கொடுத்துருப்போம் பாருங்கள். நம்ம இரநூத்தி பத்து, சரிங்களா? இரநூத்தி பத்து கொடுத்துருக்கோம். இங்கே கூட நான் மார்க் பண்ணுறேங்க, தப்பாக எடுத்துக்காதீங்க, இன்னொரு நம்பர் நினச்சிக்காதீங்க. கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணி நான் இங்கே சொல்லிடுறேன், அந்த இடத்துல வந்த நம்பர் சொல்லிடுறேன் நான். அதேமாதிரி ஏழு இரநூத்தி பதினாறு ஒன்று வந்திருக்கு, சரிங்களா? எழுநூற்றி நாற்பத்தி ஒன்று ஒன்று, சரிங்களா? எழுநூற்றி நாற்பத்தி ஒன்று ஒன்று இரநூத்தி பதினாறுன்னு வந்திருக்கு. இதை தான் வந்து நம்ம எட்நூற்றி பதினாறுன்னு கொடுத்துருக்கோம், வந்திருக்கு, சரிங்களா? அது மேட்ச் ஆகிற மாதிரி தான் வந்திருக்கு. அதே மாதிரி ஏழு நாலு பேரில் ஒன்று வந்திருக்கு, சரிங்களா? ஏழு நாலு பேரில் ஏழு ஒன்று பேரில் ஒன்று வந்திருக்கு. அதை கம்பைன் பண்ணுற மாதிரி தான் இந்த நம்பர் அமைஞ்சிருக்கு. ஸோ பார்த்துக்கோங்க, இதுதான் ஷார்ட்கட்டில் நமக்கு கிடைச்ச நம்பர், சரிங்களா? உங்கள் கணக்கில் அது வந்துச்சுன்னா மேட்ச் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்கிறேன், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம ரெகுலராக டெய்லி ஒரு வின்னிங் கொடுக்குறோம், எனக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள் என் சேனலுக்கு, சரிங்களா? ஸோ திரும்ப சொல்கிறேன், சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ எல்லோரும் நாளைக்கு வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் நான் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் டூ ஃபார்ட்டிக்கு வாட்ஸ்அப் குரூப்பில் போடுறேன். ரெண்டு நாற்பது இல்லை ரெண்டு நாற்பத்தி ரெண்டு அந்த ரேஞ்சு போட்டுருவோம். மிஷின் நம்பர் வரதை பொறுத்து ரெண்டரைக்கு வந்துச்சு அப்படின்னா பத்து நிமிஷம் டைம். எப்போ மிஷின் நம்பர் என் கை கிடைச்சாலும் பத்து நிமிஷம் டைம். அதேமாதிரி ரெண்டு ஐம்பத்தஞ்சுக்கு நம்ம வாட்ஸ்அப் சேனலில் உங்களுக்கு வரும், சரிங்களா? வாட்ஸ்அப் சேனலில் ஒரு பத்து நம்பர் பன்னெண்டு நம்பர் அந்த மாதிரி வரும். இதில் வந்து ஒரு அஞ்சு அஞ்சு செட்டு கொடுக்குற மாதிரி இருக்குது. அப்படி தான் கொடுத்துட்ருக்கோம். நல்லா மாசாக வின் பண்ணிக்கிட்டு வின் பண்ணிட்டு வந்துட்டுருக்கு. ஸோ நீங்களும் அதை பயன்படுத்திக்கோங்க. திரும்ப நான் சொல்கிறேன், எல்லோரும் நாளைக்கு வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.